நான் முறை முறைக்கு அடிக்கிறேன். ஏண்டா நான் கேள்வி புரியலையா உனக்கு?
கேட்டாதானே எஜமா தெரியும்.
புரியல?
உத வச்ச மாதிரி மூணு ஈடு வச்சு வாங்கணும்ல.
நான் மட்டும் தான் சாப்பிட்றேன்.
ஏ சவுண்டா தான் கேள.
இவரு சேதரா குப்பத்துல இருந்து tiffin box tiffin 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 box கிட்ட வரேன்.
ஈரசிவத்துல மனவாரி கட்டாசரா மாரி கட்டாசர சவுண்டா தான் பேச.
வருவதற்கு அந்த கால தாமதம்.
ஏ இத முதல்ல கேட்கறது தானே.
இவ்வளவு நேரம் என்ன தான் கேட்டுக்கிறேன் நானு.
ஐயா தவறாத்துக்காதீங்க. இந்த பக்கம் எனக்கு காது சுத்தமா கேட்காது. இந்த பக்கம் எனக்கு செவிடு.
செவட்டி காத்து நானே இதை தெரியாத நான் வேற கத்தி நடக்கிறேன்டா.
இந்த பக்கம் தான் கொஞ்சம் பொறுமையா கேட்கும். இந்த பக்கம் தான் கொஞ்சம் பொறுமையா கேட்கும்.
பொறுமையா கேட்கும்.
ஆ ஏஜமா நானும் செவிடு, எங்க அம்மாவும் செவிடு, எங்க அப்பனும் செவிடு, என்னை கட்டிட்டு வந்த பெரிய முண்டாட்டி அவ்வளவு ஒரு செவிடு.
சரி சொல்லு சொல்லு. ஏ செவிடு செவிடு இரு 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 இரு. உன் பொண்டாட்டி உன்னை கட்டின்னு வந்தாளா, உன் பொண்டாட்டி நீ கட்டின்னு வந்தியா?
இல்ல இல்ல உங்களுக்கு காது கேக்குதா இல்லையான்னு பாக்கலாம்னு சொன்னாங்க.
சொல்லு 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 சொல்லு. கேளுங்கய்யா கதைய. உன்னோட சேர்த்து என்னையும் செவிட்டுக்காரன் ஆகிட்டேன்.
ஏஜமா சுருக்கமா சொல்ல போனா எங்க ஊர்ல எந்த செவிட்டு குடும்பங்க.
ஏ உன் குடும்பமே ஒரு செவிட்டு குடும்பம்.
ஆமாங்க,
இவ்வளவு நேரம் செவன் நானே பேசுகிறேன் நான்.
எங்களுடைய சொந்த பந்தக்காரெல்லாம் வந்து பலானவங்க வீடு எதுன்னு கேட்டா எங்க ஊர்ல யாருக்கு யாருக்கு தெரியாது.
தெரியாது. சென்னாவரத்துல காட்டு பொண்ணு கேட்டா யாருக்குமே தெரியாது.
ம் சேராவரத்துல அதுக்காட்டி ஒரு ஆறை குறக்கு விட்டிய
செவிட்டு குடும்பம் கேட்டா தான் சொல்லுவாங்க,
செவிட்டு குடும்பம் எதுன்னு கேட்டா சின்ன குழந்தை டக்குன்னு ஏந்து எங்க வீட்டு அன்னைக்கு வந்து விட்டுருங்க.
இதுதான் செவிட்டு குடும்பம்.
ஆமாங்க, நான் என்ன பண்ணி காலையில மாட்டை தூக்கி தோல் மேல போட்டு கலப்பி கையில புடிச்சுக்கின்னு
சொல்லு. ஏ சொல்லு சொல்லு. என்ன சொன்ன? என்ன சொன்ன? சொல்லு சொல்லு சொல்லு.
நான் என்ன சொல்லிட்டேன் ஆடிய நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
மாட்டை தூக்கி தோ
மாட்ட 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 மாட்ட
கலப்பை தூக்கி தோல் மேல போட்டுன்னு மாட்டை கையில புடிச்சு நிலைக்க கழனிக்கு போனுங்க. ஒரு நாத்தங்கால ஓட்டுனேன்.
ஓட்டுவதற்கு
மாட்டை குளப்பாட்டிட்டு ஒரு கம்பத்துல கட்டி நான் ஒரு நான் ஒரு மூலையா உட்காந்துனுங்க.
ஏ
அந்த வழியா ஒரு நாலு பேர் போறாங்க.
போறாங்க.
அவங்க தேசூர் போறாங்க, புளிய எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியல?
ஆ போறவங்க என்ன கூப்பிடுறாங்க, டே தம்பி
ஏ ஏ யாரா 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 யாரா?
போறவங்க என்ன கூப்பிடுறாங்க.
நான் தம்பி, நான் தம்பி, நான் தம்பி, நான் தம்பி, நான் தம்பி.
ஐயா எஜமான உங்களை சொல்லுங்க. அடிச்சு நடக்கிறான்பா அப்புறம் அதுவே உருவுது.
யார் சொல்லு சொல்லு.
எஜமா போறவங்க என்ன கூப்பிடுறாங்க, இந்த மாதிரி தேசூர் போறதுக்கு எடுப்பா வைக்கணும்னு கேக்குறாங்க.
தேசூருக்கு வழி எப்படி போகணும்?
நான் தான் செவடன் ஆச்சேன்.
இதுதான் செவரனாச்ச.
அடுத்தே ஒரு வாரத்துக்கு முன்ன சொல்லி வச்சிருந்துமே மாட்டு தரவு கருத்தா வந்துட்டாங்க நினைச்சுன்னு. ஐயா மாடு வாங்குறது வரைக்கும் இருபதாயிரம்
மாடு வாங்கினது வெறிய இருபதனாயிரம்.
இருபதாயிரம் அந்த பத்தாயிரம் வந்தா தரா மாதிரி.
ஆடா போடா.
மாடு வாங்கினது இருபதனாயிரம், வெறும் பத்தாயிரம் வந்தா பத்தாயிரம் நல்லா கொழுத்த லாபத்தை கொடுங்கடா.
இருபதாயிரம். இந்த பத்தாயிரம்.
திரும்ப சொல்லு, திரும்ப சொல்லு,
மாடு வாங்குறது இருபதாயிரம்.
சொல்லு, சொல்லு, நல்லா தெளிவா நல்லா சத்தமா சொல்லு.
மாடு வாங்குந்த மாடு வாங்குந்த வெறும் இருபதாயிரம்.
யாரே மாடு வாங்குறது எவ்வளோ? வெறிய இருபதனாயிரம்.
ஆனா பத்தாயிரம் வந்தா
பத்தாயிரம் பத்தாயிரம் பத்தாயிரம். திரும்ப சொல்லு, சொல்லு,
இந்த மாதிரி சொன்னா மறுபடியும் அப்புறம் கல்லு தான் வரும் இங்க.
சொல்லு, திரும்ப சொல்லு,
நான் ஏன் வீட்டு மாட்டை வைக்கிறேன், உன் வீட்டு மாட்டையா வைக்கிறேன்?
சொல்றா, திரும்ப சொல்லு.
அடடே இந்த பையன் சவுட்டு பையன் நினைச்சுன்னு இருபதாயிரம்.
மாடு வாங்க எவ்வளோ? வெறிய இருபதனாயிரம்.
ம்
அம்மா கேட்டுங்க, மாடு வந்து வெறிய இருபதனாயிரம்.
ஆமா பத்தாயிரம் வந்து அடிக்கத்தினே கேக்குறாங்க ஆளு.
ஆனா எவ்வளவு வந்தா கொடுக்குறா? பத்தாயிரம், பத்தாயிரம்.
இந்த பையன் சவுட்டு பையன் நினைச்சுன்னு கம்மனு வந்தவங்க கம்மனு கிளம்பி போயிட்டாங்க.
இவ்வளவு நேரம் என்ன போல ஒரு செவன் நாட பேசிக்கிறோமே அப்படின்னு புரிஞ்சுக்கினாங்க.
ம் ம் அதுவே இந்த பையன் சவுட்டு பையன் வந்து கம்மனு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என் முண்டாட்டி வந்தா இலையை போட்டா சாதத்தை வச்சா ஒரு சொ ஒரு சொம்பு கூ பக்கத்துல வச்சாங்க.
ஏண்டா சாப்பாடு தான் போறோம், உடனே கூழும் பக்கத்துல வைக்கணுமா?
நான் எங்க அப்பா மாதிரி சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டோன்னு ஒரு சொம்பு கூ குடிக்கிறது என்னுடைய பழக்கங்க. நான் சும்மா இருக்கக்கூடாதா? ஏமே ஏமே
யாரா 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 யாரா?
என் முண்டாட்டி நான் கூப்பிட்டேன்
ஏடா உன் பொண்டாட்டி அந்த பக்கம் கூப்பிடு, என்னண்ணா ஏமா ஏமா என்ன பாவனை?
ஒரு கை பாவனை.